எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் அந்த தொகுதியில பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, அந்த தொகுதியில் அவங்களோட வெற்றி தோல்விகள் எப்படி இருக்கு, அவங்க இதுக்கு முன்னாடி தேர்தல்களில் எப்படியெல்லாம் சந்திச்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க முதுகுளத்தூர் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதுகுளத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை இந்த இடத்துல வந்து எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா 4 முறை, அதாவது 1952, 62, 1980, 84 இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1957, 1977, 1991, 2016 இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. திமுக 1989, 2006, 2021 கூட திமுக கைப்பற்றிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா 2001, 2011 இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1971 கைப்பற்றிருக்காங்க. இந்த சுவேந்திரா பார்ட்டி பார்த்தீங்கன்னா 1967 இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா 1996 இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முதுகுளத்தூர் 16 தொகுதி தேர்தல்களில் 4 முறை ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும், 4 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 3 முறை வந்து திமுகவும், 3 முறை அதிமுகவும், 1 முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், ஒரு முறை சுதந்திரா பார்ட்டியும், ஒரு முறை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியும் சேர்ந்தவங்க இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முதுகுளத்தூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த 2 தேர்தல்கள் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எஸ் பாண்டி அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 94,946 வாக்குகளும் 47% பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கீர்த்திகா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 81,598 வாக்குகளும் 40.40% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல மதிமுகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது மதிமுக சார்பில் பி ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 8,800 வாக்குகளும் 4.4% பெற்று இந்த இடத்துல அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா டி அரசகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 5,408 வாக்குகளும் 2.7% பெற்று இந்த இடத்துல அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுகவுக்கு பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த பலத்தை வச்சு 2021 தேர்தலில் திராவிட முற்போக்கு கழகம் சார்பில் RS Rajakaruppan Kannappan அவர் தான் வந்து இந்த இடத்துல வந்து தொகுதியில போட்டிட்டு இருக்காரு. அவர் அமைச்சராக கூட இப்ப இருக்கிறாரு. ராஜகண்ணப்பன் பாத்தீங்க அப்படின்னா 1,01,901 வாக்குகளும் 46.20% பெற்று மிகப்பெரிய வெற்றியை இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அடுத்து ADMK சார்பில் அதே கிருத்திகா அவங்க போட்டியிட்டு 81,180 வாக்குகளும் 36.80% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் எம் முருகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 19,669 வாக்குகள் பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நம்ம நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரகுமான் திசா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 11,244 வாக்குகளும் 5.10% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகக்கு மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல வந்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வாக்குகள் சரிவை அவங்க வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முதுகுளத்தூர் மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரண்டு தேர்தல்கள் பார்க்க போறோம். 2019, 2024. 2019 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக 51,687 வாக்குகளும் 24.54% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க கூட்டணி கட்சிகளோட இருந்தாலும் குறைவான வாக்குகளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே திமுக பார்த்தீங்கன்னா 79,945 வாக்குகளும் 37.95% வாங்கி இந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய வெற்றியை ராமநாதபுரத்தை தொகுதியில பிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 8,186 வாக்குகளும் 3.89% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம கடந்த ஆண்டு நடந்த 2024 தேர்தலை பார்த்துருவோம். அந்த வகையில 2024 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சு 18,372 வாக்குகளும் 7.94% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு மிக குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னங்கிறது நம்ம சொல்லணும் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பலாப்பழம் சின்னத்துல என்டிஏ சார்பில், அதாவது பாஜக கூட்டணி சார்பில் இந்த இடத்துல போட்டிட்டு இருந்தாரு. ஸோ அதனால ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கிகள் இந்த இடத்துல இருந்ததை நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில பார்க்குறப்ப அதிமுகக்கு மிகப்பெரிய அளவில் சரிவை ஓபிஎஸ் அவர்கள் இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத மிகையாமல் இருக்கு. அந்த வகையில திமுக பார்த்தீங்க அப்படின்னா 85,752 வாக்குகளும் 37.08% வாங்கி வெற்றி பெற்றிருந்தாங்க இந்த தொகுதியில மறுபடியும் எகெயின் 2024லயும். அதே பார்த்தீங்கன்னா என்டிஏ சார்பில் இந்த இடத்துல வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பலாப்பழம் சின்னத்துல நின்னாரு. இந்த தொகுதியில மிகப்பெரிய வாக்குகளை வந்து அவர் பெற்றிருக்காரு. அதாவது 72,058 வாக்குகளும் 31.16% பெற்று மிகப்பெரிய அளவுல அதிமுகவுக்கு பேரிடியே இந்த தொகுதியில அவர் இறக்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல அதிமுகவும் என்டிஏ சார்பில் இந்த ஓபிஎஸ் அவர்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியை கைப்பற்றிருக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவு வாய்ப்பு இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. 2024 தொகுதியை பொறுத்தளவுக்கு 24 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 2019 கூட்டணியில யார் யார் இருந்தாங்களோ அவங்க அப்படியே அதிமுக கூட்டணியில இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 தொகுதிகளை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நடைபெறாம போனது மிகப்பெரிய அளவுல வருத்தமா இருக்கு. ஏன்னா வாஷ் அவுட்டுங்கிறது வந்து இது வரலாற்றுல பதிய வேண்டிய ஒரு சொல். ஸோ அதை வந்து திமுக வந்து அதிமுக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 16,841 வாக்குகளும் 7.28% வாங்கி இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முதுகுளத்தூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில 4 தேர்தல்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 2016ல 40.40%, 2019ல 24.54%, 2021 36.80%, 2024 7.94% வாங்கி இந்த இடத்துல வாக்குகளை மிகப்பெரிய அளவில் ட்ராப் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ராப்னா எப்படின்னு சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில், அதாவது அவங்களோட ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாதிக்கு பாதி வந்து வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் சரிச்சிருக்கிறத 2024 தேர்தலே நம்மளுக்கு எடுத்துரைக்குது. ஏன்னா 8% வாக்குகள் மட்டும் தான் அந்த தொகுதியில் வாங்கியிருக்காங்க. ஸோ அதிமுகவோட பலம் வந்து எப்படி வந்து ஓபிஎஸ் அவர்களால் நொறுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 47%, 2019ல 37.95%, 2021 46.20%, 2024ல 37.08% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கான வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் நிறுவி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2016ல 1%, 2019ல 3.89%, அந்த 2021ல 5.80%, 5.10%, 2024ல 7.28% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு குறைவான வாக்குகளுக்கு கையில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ எந்த வகையில் எப்படி நாம் தமிழர் முன்னேற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து முதுகுளத்தூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பத்தி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்கள் அந்த இடத்துல வந்து 3,09,892 வாக்காளர்கள் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,54,607 பெண்களும் ஆண்களும் 1,55,279 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 6 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிற நியூ கமர்ஸ்ன்னு சொல்ற நியூ ஓட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 52,257 ஆண்களும் 52,484 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30% பார்த்தீங்கன்னா புது வாக்காளர்களாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 66,172 ஆண்களும் 66,459 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 36,178 ஆண்களும் 36,335 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட வலிமை வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு. அது எப்படி வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுது, எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து முதுகுளத்தூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துலாம். கடந்த 8 தேர்தல்கள் எடுத்து நம்ம வாக்குப்பதிவு சதவீதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில 1989ல 59.80 ஆகவும், 1991ல 57.10 ஆகவும், 1996ல 57.40 ஆகவும், 2001ல 59.40 ஆகவும், 2006ல 59.90 ஆகவும், 2011ல 69.10 ஆகவும், 2016ல 68%, 2021ல 72.70% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து ட்ராபேக் ஆயிருக்கு. ஸோ வாக்குப்பதிவு சதவீதம் வந்து இந்த தொகுதியில சரிஞ்சிருக்க காரணத்தினால 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதமும் 69.93% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தொகுதி முதுகுளத்தூர் தொகுதி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக வந்து ஒரு 100% வாக்குகளை சேகரிச்சு போட்டிங்கன்னா மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு ஒரு அதிமுக பிடிச்சிருக்குன்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இல்லை ஓபிஎஸ் அவர்கள் தலைமையிலான ஒரு தனிச்சு இண்டிபெண்டா ஓபிஎஸ் அவர்கள் நின்னாலும், இல்லை மற்ற எந்த கட்சிக்காரங்க நின்னாலும் சரி, அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க 100% என்ன உங்களோட 31% வாக்குகள் வந்து 21% வாக்குகள் 31% வாக்குகள் வந்து செலுத்தாமவே போயிட்டா அப்புறம் உங்களுக்கு தேவையில்லாம அந்த 31% வாக்குகளும் பார்த்தீங்கன்னா அந்த 31% இருக்கிற மக்களும் வந்து சில சஃபர் ஆவாங்க. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும். வாக்கை பயனுள்ளதாக இருக்கிறதுக்கு நீங்க தான் மாத்திக்கணும் மக்களே. அது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நீங்க கண்டிப்பா 100% பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அதை எப்படி பண்ண போறீங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து முதுகுளத்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2026 இந்த இடத்துல அதிமுக விட திமுக கொஞ்சம் பலம் அதிகமா இருக்கு. ஸோ திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இது அமைச்சர் தொகுதியா வேற ஆயிற்று. ஸோ அதனால வந்து அமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரித்து வச்சிருக்காங்க. அந்த வகையில திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு 40.86% 88,541 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகக்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியை நம்ம இங்க சேகரித்து வச்சிருக்காங்க. ஏன்னா 2024 தேர்தலில் கூட ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து வாக்குகள் மிகப்பெரிய அளவில் இருந்திருந்தாலும் அதை வந்து திமுக வந்து அவர் ஓபிஎஸ் அவர்கள் மிந்தலை. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ ஓபிஎஸ்ஆ இல்லை இபிஎஸ்ஆ அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி வந்து அதிமுகவில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தொகுதிகள்லாம் அந்த மாதிரி இடத்துல பாதிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால இதை திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு 88,541 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்தளவுக்கு இங்க இருக்கிற அவங்களோட கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சரிவு ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பிரிந்து வந்த காரணத்தினால மிகப்பெரிய அளவில் இந்த தொகுதிகள், அதாவது ராமநாதபுரத்தை தொகுதி ஒரு இந்த தென்சீமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு மிக வலு வந்து மிக அளவில் குறைஞ்சிருக்கிறத நம்மளோட 2024 தேர்தலையே நம்மளால பார்க்க முடியும். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நீங்க அந்த அனலைஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். ப்ரீவியஸ்ல ஒரு 3 மினிட்ஸ்ல ஒரு வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோஸ் அந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை இவங்க ட்ராப் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ சட்டப்பேரவை தேர்தல்னு எடுத்துக்க போறப்போ கொஞ்சம் வாக்குகளை வந்து சிதற விடாம பார்க்கறது அதிமுகவோட கடமையா இருக்கும். இருந்தாலும் அதிமுக இந்த தொகுதியில வந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் குறைவு. அந்த வகையில் 35.01% 75,879 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9.25% 20,049 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளை வந்து ப்ரீவியஸ் எலெக்ஷன்ஸ்ல வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த இது அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் வெற்றி பெறுவதற்கு அவங்க எலெக்ஷன்கள் நிற்கிறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து அவங்க வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பிரிக்கிறதுக்கு நிற்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ சீமான் அவர்களோட எண்ணங்கள் என்ன, என்ன கொள்கைகள் அப்படிங்கிறது தெரியல. அவர் தனிச்சு தான் நான் வந்து கண்டிப்பாக தனிச்சு வெற்றி பெறுவேங்கிற ஒரு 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 நல்ல ஒரு பேராசையில் இருக்காரு. கண்டிப்பாக அது அவர் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய முயற்சிகள் அவர் பண்ணணும். அவர் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் 12.79% 27,726 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட பலம் வந்து இப்போதைக்கு, ஏன்னா நியூ கமர்ஸாக நியூ ஹோட்டர்ஸாக வரவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம ஒரு தடவை வந்து இவருக்கு ஓட் பண்ணி பார்க்கலாமே. ஏன்னா அவங்களுக்கு திமுக அதிமுகன்ற அந்த சர்வ பலம் வாய்ந்த கட்சிகளை பற்றி அவங்களுக்கு தெரியாத காரணத்தினால அவங்க வந்து புதுசா வாக்குகளை செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருப்பாங்க. அந்த மாதிரி மென்டாலிட்டியில இருக்கிறவங்க 27,726 வாக்குகளுக்கு மேல அதாவது நம்ம இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் ஒரு கணிசமான வாக்குகளை வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து ரிசல்ட்ஸ்ல மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு வந்து டிராப் வாக்கு வந்து ஒரு 70%, அதிமுக ஒரு 30% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பெல்லாம் இப்படி இருந்தால் எப்படி வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கொஞ்சம் வலு கம்மி தான். பட் ஆனால் அந்த ஓபிஎஸோட இருந்தங்காட்டி மிகப்பெரிய அளவில் வந்து 2024 ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ இந்த தடவை ஓபிஎஸ் அவர்களை வந்து பாஜக வந்து எந்த ஒரு தனிமைப்படுத்தல் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எப்படி இணைக்க போறாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது பாஜகவோட தலைமைக்கு தான் தெரியும். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அதிமுகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கி அவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் நிதர்சனமான உண்மையா தெரியல. ஸோ அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த கூட்டணி 35.01% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஏற்கனவே பல தடவை வெற்றி பெற்ற இந்திய நேஷனல் காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் இந்த இடத்துல அதிகமாக இருக்க காரணத்தினால இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்களும் திமுகவோட கொஞ்சம் சம்மோஸ் அவங்களோட கான்டாக்ட்ஸை வந்து கொஞ்சம் கேப்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல டிடிவி தினகரன் திமுக பக்கம் கொஞ்சம் சாஞ்சாருனாலும் இந்த இடத்துல வெற்றி வாய்ப்புங்கிறது திமுகவுக்கு அதிகமா இருக்கு. அவர் சேர்ந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் பலமா மிகப்பெரிய அடியை வந்து அதிமுகக்கு இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எப்படி வந்து அதிமுக சமாளிச்சு மேலே வர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆவலா இருக்கும். கண்டிப்பா அது நடக்கும். அது எப்படி இபிஎஸ் அவர்கள் சமாளிக்க போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில 9.25% தனிச்சு போட்டியிட்டு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு எப்பயுமே நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படிங்கிறத ஒரு மென்டாலிட்டி அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக 9.25% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படின்னா வெற்றி பெறணும்னாலே திமுகவோட இருந்தால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ திமுகவோட அவங்க இணைவாங்களா அப்படிங்கிறதே ஒரு கணிப்பு. நம்ம இப்போ அதுவும் ஒரு கணிப்பாக தான், ஒரு ப்ரொடெக்ஷனாக தான் பண்ணணும். அதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, என்ன நடந்தாலும் சரி, தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு 9.25% வாக்குகள் வாங்க வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல தனிச்சு போட்டிட்டாங்கன்னா 12.79% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சிகளை பற்றி எப்பயும் விவாதிக்கல. அவங்களோட கொள்கை முதலமைச்சர்னா துணை முதலமைச்சர் வரும் கூட்டணிகளுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அவர் உறுதியா இருக்காரு.
ஸோ அவரை நம்பி யார் போக போகிறாங்க, எப்படி அவர் கூட்டணியோட சேர போறாரு? திமுகவோட அவர் இணையறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்தாலும் இந்த தொகுதியில் திமுகவுக்கு தான் பலு அதிகமாக இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் சேர்ந்தாருன்னா அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இருக்க காரணத்தினால அதிமுகவா திமுகவான்னு பார்க்குறப்ப திமுகவுக்கு 10%, அதிமுகவுக்கு 90% வாக்குகள் வந்து, அதாவது வாய்ப்பு வந்து விஜய் அவர்கள் கொடுப்பாரு. ஸோ அது என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் மக்களே. நம்மளுக்கு இதை நம்ம ஒரு ப்ரொடக்ஷனாக சொல்லிட்டு இருக்கோம். தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு 12.79% வரும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட கொள்கைகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக எங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி.